அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்றதுனால ஒரு அரசியல் நாகரிகத்துடன் பண்பாடுடன் நட்பு ரீதியாக அவரை போய் நாங்க சந்திச்சோம் ஏன்னா கேப்டன் வந்து உடல்நிலை சரியில்லாத போது ஒவ்வொரு வாட்டியும் அவர் நேரா வந்து கேப்டனை சந்திச்சிருக்காரு அறிக்கை விடுவாரு அதே மாதிரி வேற கேப்டன் மறைவுக்கு போ நீங்க எல்லாரும் பாத்தீங்க அ கவர்மெண்ட் எவ்வளவு தூரம் இறுதி மரியாதையில இருந்து தீவுத்துடன் இருந்து எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காரு இன்னைக்கு நேரத்துல எங்க திருமணமே அவர் த கலைஞர் தலைமையில நடந்தது அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அவங்க ஃபேமிலி பிரெண்ட்ஸ் தான் கேப்டனுக்கெல்லாம் கலைஞர் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா பழக்கம் உங்க எல்லாருக்கும் அது தெரியும் அதே மாதிரி கலைஞர் மறைந்த போது அமெரிக்கால நாங்க இருந்தாலும் எப்படி கேப்டன் அழுதார் அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துருக்கீங்க அது மட்டும் இல்ல அவ்வளவு டயர்ட்ல அவ்வளவு தூரம் அமெரிக்கால இருந்து வந்து இறங்கினோடனே நேரடியாக கலைஞர் சமாதிக்கு சென்று அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு தான் வீட்டுக்கு வருவேன்னு சொன்னார் ஏன்னா அதுக்கு பேஸ் வந்து என்னன்னா மரியாதை நட்புதான் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை மரியாதை நிமித்தமா சந்திச்சோம் அவங்க ஃபேமிலி எல்லாமே இருந்தா உதயா இருந்தாரு அண்ணி இருந்தாங்க அமைச்சர்கள் இருந்தாங்க நாங்களும் தம்பி சுதீஷ பதி எங்க கட்சி நிர்வாகிகளோட போய் அவரை வந்து சந்திச்சோம் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு வந்ததுக்கு நன்றின்னு உடனே ட்விட்டர்ல அவர் பதிவு போட்டாரு உதயாவும் போட்டாரு அதுக்கு நானும் திருப்பி நன்றி சொல்லியிருக்கேன் அரசியல்னா அதே போனத்துல இருக்கக்கூடாது எல்லாரும் மனிதர்கள் தான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நாகரீகமான ஒரு சந்திப்பு தான் இப்ப வந்து போய் நம்ம உடனே அவங்களோட கூட்டணி அப்படின்றது நம்ம ஊர்ல ஒரு கலாச்சாரமா இருக்கு அதனால இப்பொழுதுக்கு கூட்டணி அப்படின்ற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க இந்த ஒரு ஏழு எட்டு மாசம் இருக்கு இந்த எட்டு ஏழு எட்டு மாசமும் மக்கள் சந்திப்பும் தொண்டர்கள் சந்திப்பும் தமிழ்நாடு முழுக்க ஜனவரி ஒன்பது நம்ம வந்து மாநாடு அறிவிச்சிருக்கோம் கடலூர்ல சோ அப்பதான் அது இறுதி கட்டத்தை அடையும் அப்பதான் அந்த அறிவிப்பு வரும்போது அதுதான் கரெக்டா இருக்கும் தமிழ்நாடு முழுக்கங்க படுகொலைகள் சிறுவர்களை பலாத்காரம் செய்யறது என்று பல விஷயங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கு இப்ப பார்த்தோம்னா கவின் அப்படிங்கிறவரை வந்து ஆணவ படுகொலை செய்றாங்க சின்ன குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க அதே மாதிரி பார்த்தா ரியல் எஸ்டேட் அதிபர்களை படுகொலை செய்யுது ஒரு லாயர் கோர்ட்டுக்கு வெளியே வச்சு வெட்டுறாங்க இதெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இன்னைக்கு இருக்குதுன்றதுல மாற்று கருத்து இல்லை அது வந்து இதுக்கு பேஸ் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தா கஞ்சா டாஸ்மாக் போதை வஸ்துகளை அதிகம் பயன்படுத்துவதுதான் அவர்களை மிருகங்களாக மாற்று அதனால அண்ணன் ஸ்டாலின் அவர்கள சட்டம் ஒழுங்கு இருக்கு அவர் வந்து இதை இரும்புகரம் கொண்டு அடக்க வேண்டும் எல்லா இடத்துலையுமே வந்து இத வந்து ஸ்ட்ராங் பண்ணி போலீஸ வந்து முடிக்கி இனிமேல இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் தமிழ்நாட்டில எங்கும் நடக்காதவனும் காப்பாத்தணும்